ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட விஷயங்கள் நாம் பெறுவதற்காக முன்கூட்டியே தயாராக இருக்க வேண்டும். எப்படி நம்மை நாமே தயார்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ செய்வதற்கான காரணம் என்னன்னு கேட்டால், என்னுடைய நண்பனுடைய வாழ்க்கையில் இது ரியலாக நடந்த சம்பவம். அவர் என் கூட தான் மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இந்த பிரபஞ்ச விதிகளை பற்றி நாங்கள் நிறையவே பேசுவோம். அவருக்கு வந்து அதிகமாக சம்பாதிக்கணும். ஒரு நாள் திடீர்னு ஒரு முடிவு பண்ணார். நான் ஓலாவில் ஆட்டோ ஓட்டலான்னுக்கிறேன், டெய்லியும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருக்கு டிரைவிங் தெரியாது. அதே சமயத்தில் ஆட்டோ வாங்குகிற அளவுக்கும் அவர்கிட்ட காசும் கிடையாது. எது எப்படியோ இருக்கட்டும், நான் முதல்ல டிரைவிங் கற்றுக்கிட்டு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறேன், நான் அதுக்கப்புறம் ஆட்டோ வாங்குறத பற்றி ஐடியா பண்ணுறேன் அப்படின்னு முயற்சி பண்ணார். முதல்ல டிரைவிங் கற்றுக்கிட்டாரு, லைசன்ஸு வாங்கினார். அடுத்த பத்து இருபது நாள்லேயே அவர் ஆட்டோவும் வாங்கிட்டார். அவர் எப்போ முடிவு பண்ணாரோ அதிலிருந்து ஒரு மூணாவது மாதத்துக்குள்ளவே அவர் ஓலாவில் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டார். இது நடந்தது அவருக்கே ஆச்சரியமாக போச்சு. அவர் முடிவு பண்ணது லைசன்ஸை எடுத்து நம்ம தயாராக இருப்போம் அப்படிங்கிற முடிவு தான் எடுத்தார். ஆனால் நடந்தது என்னவோ அவர் நினச்ச மாதிரி முழுசாக நடந்துருச்சு. இந்த வீடியோவுக்கு இந்த சம்பவமும் ஒரு முக்கியமான காரணம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது வியாபாரிகள் தன் லாபத்திற்காக முன்கூட்டியே கடைகளில் பொருட்களை சேமித்து வைத்திருப்பது போல, விவசாயிகள் தன் விவசாயத்துக்காக விதைகளை முன்கூட்டியே தயார்படுத்தி வைத்திருப்பது போல, திரைப்பட இயக்குநர்கள் தன் திரைப்படத்தை உருவாக்குவதற்கு முன்பே கதை திரைக்கதை வசனம் தயார்படுத்தி வைத்திருப்பது போல, இது போன்ற உலகத்தில் இருக்கும் அனைத்து துறைகளுமே தன் வளர்ச்சியை நோக்கி செல்ல அனைத்து பொருட்களையுமே தயாரித்து தயார் நிலையில் வைத்திருப்பது போல, நமக்கும் நமக்கு தேவையான விஷயங்களை பிரபஞ்சத்திடம் பெறுவதற்கு நம்மை நாமே தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அப்படி தயார் நிலையில் நம்மை நாமே வைத்திருந்தால்தான் நாம் தகுந்த பொருளை பெறுவதற்கு தகுதியான தன்மையை நாம் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த தயார் நிலை என்ன, அதை நம்ம இனி பார்ப்போம். இனிமே கொஞ்சம் கவனமாக கவனிங்க. நமக்கு என்ன தேவையோ, நம்ம என்ன பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு இருக்கோமோ அதை பற்றின ஒரு தெளிவான ஆராய்ச்சி நம்ம செய்யணும். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றோம்னு வைங்க. அந்த வீடு எந்த ஊரில் வாங்கணும், எங்கே வாங்கணும், எவ்வளோ பெருசு வாங்கணும், அது எவ்வளவு விலையில இருக்குது, எத்தனை ரூம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆனால் வீடு இப்போ வாங்க போகிறதில்ல, ஃப்யூச்சரில் வாங்கணும். ஆனால் நாளைக்கே வீடு வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் செய்வோமோ அதையெல்லாம் நம்ம இப்போ செய்யணும். அந்த வீடு பற்றின அனைத்து விஷயங்களையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளைக்கே உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தா உடனடியாக வாங்கக்கூடிய அளவுக்கு அதில் ஒரு தெளிவு இருக்கணும். அதே போல் ஒரு காரோ பைக்கோ ஏதோ ஒரு வாகனம் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த வாகனத்தை பற்றின தெளிவான ஒரு ஆராய்ச்சி நம்ம செஞ்சு வச்சுக்கணும். எந்த கலரில் வாங்கணும், எந்த வண்டி வாங்கணும், அந்த வண்டி என்ன ரேட்டில் இருக்குது, எவ்வளோ ஸ்பீடு போகும், எத்தனை கிலோமீட்டர் தரும் அப்படிங்கிற வண்டி பற்றின அனைத்து விஷயங்களும் நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளைக்கே உங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தா உடனடியாக வாங்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதே மாதிரி வேலை சம்பந்தமாக நம்ம ஏதாவது பிரபஞ்சத்திட்ட கேட்டிருக்கோம் அப்படின்னா எந்த மாதிரி கம்பெனியில் வேணும், எந்த மாதிரி சம்பளத்தில் வேணும், எத்தனை ஒரு டியூட்டியில் வேணும், பகலா நைட்டா இப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெள்ள தெளிவாக நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தமாக பொண்ணு தேடுறவங்க இல்லை மாப்பிள்ளை தேடுறவங்க எந்த மாதிரியான பார்ட்னர் வேணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு கற்பனையெல்லாம் வச்சுக்கலாம். படிச்சிருக்கணுமா, வேலைக்கு போகணுமா, சம்பாதிக்கணுமா, இல்லை எந்த மாதிரியான வசதியில் இருக்கணும், எந்த மாவட்டத்தில் கிடைக்கணும், இல்லை எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் கிடைக்கணும் இப்படின்னு உங்கள் தேவைக்கு ஏற்பார் போல் ஒரு கொள்கையை உங்கள் மைண்டுக்குள்ளே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் தேடுதல் முயற்சியில் இறங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க பல மாதங்களாவோ பல வருடங்களாவோ குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க அழகழகான குழந்தைகள் ஃபோட்டோ வீட்டில் செவத்தில் அங்கங்கே வாங்கி ஒட்டி அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி அழகான குழந்தை எனக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோட்டோவை பார்த்து தினம் தினம் நீங்கள் ஈர்க்கும்போது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு, அதாவது ஆழ் மனதுக்குள்ளே பதிவாகும்போது அது பிரபஞ்ச தகவலாக மாறி உங்களுக்கு தேவையான சூழ்நிலைகளை அது ஏற்படுத்தி தரும். குழந்தைக்காக ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறவங்க நிச்சயமாக அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. அடுத்து வருமானத்தை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க எவ்வளவு வருமானம் தேவை அப்படிங்கிற விஷயங்கள் மைண்டில் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். அந்த வருமானம் வந்தால் என்னென்ன செலவுகள்லாம் செய்வோம், என்ன மாதிரியான சேஃப்டி செய்வோம், எந்த மாதிரி அதை பட்ஜெட் போட்டு என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான கணக்கு நம்ம முன்கூட்டியே ஒரு பேப்பரில் எழுதி தயாராக வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப். ரிலேஷன்ஷிப்பில் பல பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா அது எந்த மாதிரி சரியாகணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டீங்க ரிலேஷன்ஷிப் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க.
அதுக்கப்புறம் நம்ம ரியாலிட்டியை ட்ரை பண்ணணும். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த ரிலேஷன்ஷிப்பு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டு மனை வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெருசில் வாங்கணும், எத்தனை அடியில் வாங்கணும், என்ன ரேட்டில் வாங்கணும், எந்த ஊரில் வாங்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல அந்த மாதிரி இருக்கான்னு தேடுங்க, கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்படி நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே நம்ம கொஞ்சம் ஆழமாக இறங்கி அதை ஆராய்ச்சி பண்ணி தேட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட பெறுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறதா அர்த்தம். இந்த தேடுதல் ஏதோ ஒரு டைம் மட்டும் செஞ்சுட்டு விட்டுடாதீங்க. நீங்கள் அது எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ அப்பெல்லாம் அதை பற்றின தேடுதல், ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்படி தேட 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 தான் நம்ம எதை தேடுறோமோ அதுவும் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கும். இதையெல்லாம் செய்யாமல் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டோம், இதோட நம்ம கடமை முடிஞ்சது, அது தானாக வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தயவு செஞ்சு இருக்காதீங்க. நம்ம எப்போ அதை தேட ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ தான் அது நம்ம நோக்கி வர்றதுக்கும் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நம்ம வெறுமனே வெறும் மனதளவில் மட்டும் நம்ம தயாராக இருக்கோம் அப்படின்னா நம்ம இன்னும் முழுசாக தயாராகலைன்னு அர்த்தம். அதற்கான முயற்சியும் ஆழமான ஆராய்ச்சியும் நம்ம செய்யும் போது தான் அது நமக்கு ஒரு உண்மையான தேவையாக நம்ம மனதே நூறு சதவீதம் அப்போ தான் நம்பும். அப்படி எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை அப்படின்னா நம்ம மனசே நூறு சதவீதம் நம்பாமல் தான் இருக்கும். இது உண்மையிலே எனக்கு தேவை தான் அப்படிங்கிறத நம்ம மனசை ஃபஸ்ட்டு முழுசாக நம்ப வைக்கணும். அதற்கு நம்ம ஒரு சில முயற்சிகளை எடுத்தே தான் ஆகணும். அப்படி எடுத்து அதற்கான டைம் கொடுத்து அது கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு தெளிவான தகவல்களை நம்ம சேகரிக்கும் போது தான் நம்ம மனசே அது முழுசாக நம்பும். அப்படி நம்பிருச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் தேவைகள் உங்கள் வாழ்க்கையில் அது கிடைச்சே தீரும். இது அசைக்க முடியாத ஒரு பிரபஞ்ச விதி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட நிறைவான பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம இந்த வீடியோவில் மிக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் மூலியமா என்ன தேவையோ அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் உங்ககிட்ட இருக்கணும். அந்த தகவல்லாம் நீங்கள் எப்படி சேகரிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ரியலாக களத்தில் இறங்கி நீங்கள் முயற்சி பண்ணி தேடுதலில் இறங்கி நீங்கள் தகவலை சேகரிக்கணும். இப்படி உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதனுடைய முயற்சிகளில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதற்கு தயாரான நிலையிலேயே இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி தயாரான நிலையிலேயே நீங்கள் தேடிக்கிட்டு இருங்க, அதுவும் உங்களை தேடிக்கிட்டு தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.